ஒற்றை தலைவலியை விரட்ட சித்தர்கள் கூறும் வலி நிவாரணி. காலையில் எழுந்து வீட்டு வேலையை முடித்து பணிக்கு செல்லும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இரவு வீட்டிற்கு திரும்பும் போது அலுவலகப் பணிகளோடு பல்வேறு உடல் உபாதைகளையும் சுமந்து கொண்டு வருகின்றனர். அத்தகைய வலிகளில் தலைவலி மிக முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அதில் ஒன்றான ஒற்றை தலைவலி மைக்ரேன் பெரும்பாலான பெண்களுக்கு ஏற்படுகிறது. இந்த ஒற்றை தலைவலியானது எழுபத்தைந்து சதவீதம் பெண்களுக்கு மட்டுமே ஏற்படுவதாக ஆய்வு முடிவுகளும் சொல்கின்றன. ஒரு பக்க தலைவலியும் சிலருக்கு அதனுடன் வாந்தியும் வாய்க்குமட்டலும் சேர்ந்து தோன்றி அவர்களை பாடாய்படுத்தி உடல் வேதனையோடு மனவேதனையும் கொடுக்கும். டாக்டர், எனக்கு ஒரு பக்க தலைவலி இருக்கு, நானும் நிறைய மருந்துகள் சாப்பிட்டு பார்த்துட்டேன், சேன் பண்ணியும் பார்த்துட்டேன், வேற பிரச்சனை எதுவும் இல்லை, ஒத்த தலைவலி என்று சொல்றாங்க. அப்போதைக்கு வலி மாத்திரை போட்டதான் நல்லா இருக்கு, தொடர்ந்து வலி மாத்திரை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எப்படிதான் எங்க வலியை குறைப்பது என்று வருத்தப்படும் பலருக்கும் உதவக்கூடிய சித்த மருத்துவ எளிய மூலிகைதான் சுக்கு. இது அனைத்து வயதினரும் பயன்படுத்த தகுந்த மூலிகைதான் சுக்கு. மூக்கின் மேல் விரல் வைக்கும் அளவிற்கு எளிய மூலிகையான சுக்கிற்கு பல மருத்துவ குணங்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. வீக்கங்களை குறைக்கும் தன்மை, நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும் தன்மை, இரத்தத்தில் கொழுப்பினை குறைக்கும் தன்மை, இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் தன்மை, வாந்தியை நிறுத்தும் தன்மை, உடல் வலி, வயிற்று வலியை குறைக்கும் தன்மை போன்ற பல செய்கைகள் இதற்கு உண்டு. வயிற்றுப்போக்கினை தடுக்கும் தன்மையும், புற்றுக்கட்டிகளை கரைக்கும் தன்மையும், கிருமிகளைக் கொல்லும் ஆன்டிமைக்ரோபியல் தன்மையும், ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் கூட இதற்குண்டு என அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சித்த மருந்துகளாகிய நிலவேம்பு குடிநீர், கப்சுர குடிநீர் இரண்டிலும் சுக்கு சேர்வது இன்னும் சிறப்பு. வாதப்பிணி, வயிறுதல், செவி வாய்வலி, தலை வலி, குலைவலி ஆகிய நோய்கள் சுக்கினால் தீரும் என்பதை தேரையர் குணங்கப் பாடலால் அறியலாம். ஒற்றை தலைவலிக்கு சுக்கினை அரைத்து தலைக்கு பற்றிடலாம் அல்லது சுக்கு சேர்ந்த நீர்க்கோவை மாத்திரை என்ற சித்த மருந்தினை பற்று போடவும் நலம் கிடைக்கும். சுக்கினை பாலுடன் சேர்ந்து கொதிக்க வைத்து அருந்த ஒற்றை தலைவலிக்கு நல்ல பலன் தரும். அதனால் ஏற்படும் வாந்தியும் வாய்க்குமட்டலும் நிற்கும். ஒற்றை தலைவலி என்பது நரம்பு சார்ந்த கோளாறு என்பதோடு அல்லாமல் சிறு இரத்த ஓட்ட மண்டல மாறுபாடு என்ற புரிதலும் உள்ளது. இந்த இரண்டையும் சரிசெய்யும் தன்மை சுக்கிற்கு உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுக்கின் இத்தகைய மருத்துவ குணங்களுக்கு நூற்று தொன்னூற்று நான்கு வகையான நறுமண எண்ணெய் வகைகளும்.
எண்பத்தைந்து வகையான ஜிஞ்சரால் என்ற வேதிப்பொருளும் இருபத்தெட்டு வகையான டயரில் ஹெப்டனாய்டு போன்ற வேதிக்கூட்டுப் பொருள்களும் காரணமாக உள்ளன. மேலும் நானூறுக்கும் மேற்பட்ட மூலக்கூறுகள் உள்ளதாக அறிய வந்துள்ளது. இதில் உள்ள ஜிஞ்சரான் பல்வேறு மருத்துவ செய்கைகளைக் கொண்டு முக்கிய பங்காற்றுகிறது. இது பசியை இயற்கையாக தூண்டுவதாகவும் பதட்டத்தை தணிப்பதாகவும் இரத்த குழாயில் இரத்தம் உறைவதை தடுப்பதாகவும் உள்ளது. அடிக்கடி சளி, இருமல், ஆஸ்துமா இவற்றால் அவதிப்படுபவர்கள் சுக்குடன் துளசி, மஞ்சள், மிளகு சேர்த்து பாலில் காய்ச்சியோ கஷாயமாக்கியோ குடிக்க நல்ல பலன் தரும். ஒற்றை தலைவலி, சைனுசைடிஸ் இவற்றால் அவதிப்படுபவர்கள் சுக்கு தைலம் என்ற சித்த மருந்தினை வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்க நல்ல பலனை தரும். குரற்கம்மல், தொண்டைக்கட்டு இவற்றிற்கு சுக்கு சேர்ந்த தாளிசாதி வடகம் என்ற சித்த மருந்தை அவ்வப்போது வாயிலிட்டு சுவைத்து வர பலன் தரும். சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்த திரிகடுகு சூரணம் என்ற சித்த மருந்தினை நோய்கள் வராமல் தடுக்க தினசரி தேனில் கலந்து எடுக்கலாம். இது நோய்க்கு காரணமான வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று குற்றங்களையும் சீராக்கும் எளிய மருந்து. புற்றுநோயாளிகள் கீமோ சிகிச்சையின் பின் வாந்தியால் அவதிப்படுபவர்களுக்கும் சுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மைக்ரேன் தலைவலிக்கு பயன்படுத்தும் நேரடி மருந்துகளாக இருந்தாலும் சரி, வலி நிர்வாணிகளாக இருந்தாலும் சரி, அவற்றை குறிப்பிட்ட வரம்புகளுக்கு மேல் நாட்பட்டு பயன்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளது. தலை வலிக்கு வலி நிவாரணிகளை பயன்படுத்தி சளைத்தவர்கள் சுக்குவை பயன்படுத்தலாம். ஆகவே சுக்கு என்ற எளிய சித்த வைத்திய மூலிகையினை மூலிகை வலி நிவாரணி ஆகஸ்ட் உணவுப் பொருள்களில் சேர்த்து பல்வேறு நோய் நிலைகளில் பயன்படுத்த தொடங்கினால் நலம் நம்மை நாடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.